4ஆம் நூற்றாண்டுல சோழர்கள் சிற்றரசு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. பல்லவர்கள் தமிழகத்துல கால் ஊன்ற ஆரம்பிச்சாங்க. காஞ்சி கோட்டையை கைப்பற்றி பல்லவ சாம்ராஜ்யத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வெற்றி தோல்விகள், பயன்படுத்தப்பட்ட போர்த்தந்திரங்கள், செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், வரலாற்று புதினம்தான் சிவகாமியின் சபதம். இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே பெரும் பேரரச நிறுவனாங்க சோழர்கள். கிபி 4ஆம் நூற்றாண்டு வரைக்குமே அவங்க தான் தமிழகத்துல ஆதிக்கம் செலுத்தினாங்க. 4ஆம் நூற்றாண்டுல சோழர்கள் சிற்றரசு நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. அந்த சமயத்துல தான் பல்லவர்கள் தமிழகத்துல கால் ஊன்ற ஆரம்பிச்சாங்க. சோழர்கள் மறுபடியும் தலையெடுக்க ஆரம்பிச்ச 9ஆம் நூற்றாண்டு வரைக்குமே சுமார் 400 ஆண்டுகளா தென்னிந்தியாவில் பல்லவர்களோட ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்துச்சு. காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்ச பல்லவர்களோட செல்வாக்கு இலங்கை வரைக்கும் பரவி இருந்துச்சு. முதலாம் மகேந்திரவர்மனும் அவரோட மகனான நரசிம்மவர்மனும் தான் பல்லவர்களில் சிறந்து விளங்கின அரசர்கள். கலை, இலக்கியம், காவியம், ஓவியம்னு எல்லாமே இவங்க காலத்திலேயே தமிழ்நாட்டில் மேலோங்கி வளர்ந்துருக்கு. அது கூடவே பல்வேறு சமயங்களும் பல்வேறு போட்டிகளுக்கு இடையில வளர்ந்துருக்கு. பல்லவர் காலத்துல தான் தமிழ்நாட்டில் என்னைக்குமே கண்டிராத வகையில் கற்கோயில்களும் பல இலக்கியங்களும் தோன்றி வளர்ந்திருக்கு. இப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த பல்லவ சாம்ராஜ்யத்தை 7ஆம் நூற்றாண்டோட துவக்கத்துல மகேந்திர பல்லவன் ஆண்டுட்டு இருந்தார். இந்த நிலையில தான் காஞ்சி கோட்டையை கைப்பற்றி பல்லவ சாம்ராஜ்யத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக வாதாபி, அதாவது இன்றைய கர்நாடக பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த சாளுக்கிய மன்னனான புலிகேசி காஞ்சி மேல படையெடுத்துட்டு வராரு. இந்த படையெடுப்புல ஏற்பட்ட வெற்றி தோல்விகள், பயன்படுத்தப்பட்ட போர்த்தந்திரங்கள், செய்யப்பட்ட சூழ்ச்சிகள், வஞ்சம் தீர்க்கிறதுக்காக செய்யப்பட்ட ராஜதந்திரங்கள், அதனால ஏற்பட்ட விளைவுகள், இதையெல்லாம் ஏற்கனவே வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகளை எல்லாம் மையமாக வச்சு தன்னோட கற்பனையையும் கலந்து அமரர் கல்கி அவர்கள் உருவாக்குன வரலாற்று புதினம்தான் சிவகாமியின் சபதம். இந்த கதையோட மிக முக்கியமான கதாபாத்திரங்கள்னு பார்த்தோன்னா மகேந்திர பல்லவர், மாமல்லர் நரசிம்மர், கண்ணபிரான், சிவகாமி, ஆயனார், பரஞ்சோதி, புலிகேசி, இலங்கை மானவன்மன், நெடுமாற பாண்டியன், மங்கையர்கரசி, குலச்சிறையார், நாகநந்தி அடிகளார், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் யாருன்னு நான் இப்போவே சொல்லிட்டேன்னா கதையோட சுவாரஸ்யம் குறைஞ்சு போயிடும். அதனால் கதையில் அந்தந்த கதாபாத்திரங்களை சந்திக்கிறப்ப நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கதாபாத்திரங்களில் நிறைய பேர் சரித்திர புகழ்பெற்ற உண்மையான கதாபாத்திரங்கள் மற்றும் சில பேர் கனவிலோ கற்பனையிலோ கல் சொன்ன கதைகளிலோ உதயமானவர்கள்னு கல்கி அவர்களை குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் இந்த கதையில் வர நிகழ்வுகளில் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் சரித்திர ஆதாரமுடையவையாக இருக்குது. அது என்னென்னங்கிறத சுவாரஸ்யம் கருதி கதையோட முடிவில் சொல்லலான்னு நினைக்கிறேன்.
சரிங்க, இந்த கதையை பற்றின அறிமுகம் போதும்னு நினைக்கிறேன். நம்மளோட அடுத்தடுத்த காணொளிகளில் நாம் சிவகாமியின் சபதத்தோடு பயணம் செய்வோம்.